நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஐந்து பவுன் நகை கடன் தள்ளுபடி அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூட்டுறவுத்துறையில் பதிமூணு கோடியே பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினேழு பேரின் ரூபாய் நாலாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு கோடி நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது குறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், முதல்வர் ஸ்டாலின் தேர்தல் அறிக்கையில் அறிவித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் ஒரு குடும்பத்திற்கு ஐந்து பவுன் கூட்டுறவு நகைக்கடன் பெற்று முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை நிலுவையில் இருந்த நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தபடி நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகிய நிலையில் இன்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி வெளியாகி உள்ளது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் இதே மாதிரியான கவர்மெண்ட் அறிவிப்புகள் தெரிவிச்சுக்க தெரியறதுக்கு நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபரும் பண்ணுங்கள்.